வணக்கம். இன்றைய நமது பயணம் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற பதிமூன்று பாடல் பெற்ற தலங்களில் ஒரு முக்கியமான கோயில் திருப்பைஞ்ஞீலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஊர் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் வருது. இப்போ நார்மலாக சொல்கிற பேர் வந்து திருப்பாஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வயலூர் ரோட்ல இருந்து பைக்கில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய இடத்துலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் அந்த கோயில் வரும். திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து நிறைய டவுன் பஸ் இருக்குது. நான் புத்தூர் நால் ரோடு, அதுக்கப்புறம் தில்லை நகர், தென் அண்ணா சிலை இதெல்லாம் கிராஸ் பண்ணி போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகவே இருந்தது. தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால் கூட்ட நெரிசல் கொஞ்சம் ரோட்டில் இருக்குது. நான் திருவானை கோயில் தாண்டுற வரைக்கும் டிராஃபிக் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. தென் Samayapuram tollgate, number one டோல்கேட்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து சேலம் ரோட்டில் லெஃப்ட் எடுத்து நொச்சியம் வழியாக மண்ணச்சநல்லூர் பாதையில் போகணும். சேலம் ரூட்டில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனோன்னா ரைட் சைடு துறையூர் ரோடு திரும்பும். அதுக்குள்ளே அது நொச்சியமில் தான் திரும்பும். அந்த இடத்துல நம்ம உள்ளே போயிட்டு மண்ணச்சநல்லூர் பைபாஸ், நமக்கு துறையூர் பைபாஸ் டர்ன் ஆகும். அதுலேருந்து திருப்பாஞ்சலிக்கு லெஃப்ட் கட் ஆகும். திருப்பாஞ்சலி கோயிலுக்கு இப்போ நாம் வந்தாச்சு. கோயிலுடைய முன் வாசல் வந்து அந்த இடம் ஒரு டி ஷேப்பில் ஜாயின் ஆகும். இந்த கோவிலை பற்றி நான் கேள்விப்பட்ட தகவல்களை நான் இங்கு பதிவு பண்ணுறேன். இதில் தவறுகள் ஏதும் இருந்தால் மன்னிக்கவும். முன்வாசல் தாண்டி உள்ளே போனோன்னா நம்ம பார்க்குற இந்த விசாலமான ஏரியா இருக்கும். அங்கே வாகனங்கள் வந்து நம்ம நிறுத்திக்கலாம். அன்னதான கூடம், அன்னதான கூடம் பக்தர்கள் ஓய்வு கூடம் செல்லும் வழி இதுதான். அந்த முன்வாசல் தாண்டின உடனே அன்னதான கூடம் நம்ம வலதுபுறத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து இந்த கட்டணங்கள் வாங்கக்கூடிய அந்த இடம் வந்து இங்கே நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து இந்த வாழை பரிகாரம் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். அந்த பார்க்கிங் ஏரியா தாண்டி அடுத்து வந்து இருக்கிற வாயில் வந்து இந்த மூன்றாம் பிரகார வாயில். ஆக்சுவலாக நான் வந்து இந்த கிளிப் எடுத்தது வெளியில், கோயிலை விட்டு வெளியில் வரும்பொழுது எடுத்தது. இந்த கோயிலுடைய கட்ட அமைப்பு பார்க்கும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப பழமையான அந்த கட்டமைப்பு மாதிரியே தோணுச்சு. மற்ற கோயில்கள் பார்த்ததை விட இதோடைய அந்த கற்கள் செதுக்கப்பட்ட விதம்லாம் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்தது. அது மட்டும் இது பல்லவர் காலத்து கட்டிட அமைப்பு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இப்போ நாம் அந்த மூன்றாம் பிரகார வாயிலேருந்து வெளியில் வந்து அதோட முன்பக்கத்துலேருந்து அந்த வியூவை இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சில அறிவிப்புகள்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் வேலைகள் நடக்கிறதுனால இதுக்குள்ளார வாகனங்கள் அலோவ் பண்ணுறது இல்லை போல். இந்த கோவிலில் அன்னதானம் பண்ண விரும்புபவர்கள் வந்து கண்டிப்பாக கோவில் நிர்வாகத்துக்கிட்டையும், அது மட்டும் இல்லாமல் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் காவல்துறைக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அறிவிப்பு போட்டிருந்தது.
இந்த காணொளி சுமார் ஒரு பதினெட்டு நிமிட காணொளி. அதனால் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறதும் முழுசாக பார்க்குறதும் உங்களுடைய விருப்பம். பின்னாடி வந்து இந்த கோயிலுடைய தல வரலாறு இதை மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இந்த கோயில் வந்து ரீச் ஆகும்பொழுது காலையில் மணி பதினொன்று ஐம்பது. சரி, பன்னெண்டு மணி நெருங்கிருச்சே, கோயில் பூட்டிடுவாங்களோ அப்படின்னு விசாரிக்கும் பொழுது ஒரு மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது பிரகாரத்தில் இருந்து தான் இப்போ நாம் இந்த காட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கட்டிட வேலைகள் நடக்குது. அதே மாதிரி விளக்குகள் ஏற்ற தனியான இடம் வந்து அமைச்சிருக்காங்க. நெய் மற்றும் எள் விளக்கு ஏற்றும் இடம். அழகான ஒரு பாறையில் செய்யப்பட்ட ஒரு டேபிள் மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த கோவில் திருப்பணியில் ஈடுபட்டவர்களுடைய விவரங்கள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது பிரகாரத்தில் யம தர்மராஜருக்கு தனியான ஒரு சன்னதி இந்த கோயிலில் இருக்கிறது மிக சிறப்பான ஒரு விசேஷம். இப்போ நம்ம இரண்டாவது பிரகாரத்துக்குள்ளே நுழையக்கூடிய அந்த வாயிலை பார்க்குறோம். இது வந்து கோபுரம் மேலே இருக்குது. முன்வாசலெல்லாம் கோபுரம் இல்லை. இந்த வாயிலுக்குள்ளே நாம் நுழையும் பொழுது அங்கே பார்த்தோம்னா கொடிமரம், பலிப்பீடம், நந்திகேஸ்வரர் சிவனை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த அமைப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த திருக்கோவிலின் மூலவர் வந்து நீலிவனேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற அம்மன் பெயர் விசாலாட்சி அம்மன். இந்த மூலவர் சுயம்புவா உருவானதா தகவல்கள் வந்து கூறுது. வாழை பரிகாரம் பண்ணக்கூடிய அந்த இடத்துடைய வழி போட்டிருக்கு. இங்கே வந்து இந்த திருமண தடை, களத்திர தோஷம் இருக்கிறவங்க என்னன்னு சொன்னால் இங்கே வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதை வெட்டி ஒரு பரிகாரம் மாதிரி செய்வாங்க. அப்போ அந்த களத்திர தோஷம் நீங்கிறதா ஒரு நம்பிக்கை நிலவுது. இங்கே நிறைய பேர் வந்து அதை பண்ணுவாங்க. அம்மனை நீள் நெடுங்கண் நாயகி அப்படிங்கிற ஒரு பெயராலையும் இங்கே அழைக்கிறாங்க. பைஞ்ஞீலி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து மனிதர்களால் உண்ண முடியாத ஒரு வகையான கல் வாழை அப்படிங்கிற வாழை நிறைந்த பகுதியாக இந்த இடம் இருந்திருக்கு. அதனால் நீலிவனம் என்ற புராண பெயர் இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்கு. கதலிவனம், அரம்பவனம், விமலாரண்யம் போன்ற பெயர்களும் இருந்திருக்கு. திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற திருப்பஞ்சலி மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் வருகின்ற ஒரு அருமையான கோவில். இங்கே அம்மன் வந்து விசாலாட்சி அம்மன். அந்த அம்மன் பற்றிய சிறப்புகள் இங்கே போட்டிருக்காங்க. இந்த திருத்தலத்தில் ஈஸ்வரியாக இருக்கும் இந்த விசாலாட்சி தேவிங்கிறவங்க கைலாசத்தில் இருக்கிற சிவபெருமானை நோக்கி யோக மார்க்கத்தில் யோக சக்திங்கிற நாமத்தோட தவம் செய்கிறாங்க.
விசாலாட்சி அம்மன் வந்து யோக நிலையில் தவம் செய்வதை அறிந்த தேவர் அம்பையர்கள் வந்து இத்திருத்தலத்தில் அவங்களுக்கு நிழல் தரும் வாழை மரங்களாக விளங்குகிறார்கள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. விசாலம் பொருந்திய விசாலாட்சி அம்மன் வந்து இத்திருத்தலத்தில் தவம் செய்து விசால தீர்த்தம், அதாவது விமலாரண்ய நதியை இந்த இடத்துல உண்டாக்கியிருக்காங்க. அந்த தீர்த்தம் நம்ம இப்போ இங்கே பார்க்குறோம். இந்த தீர்த்தத்தை தரிசனம் செய்து தவ வலிமை பெறலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த திருக்கோயில் நிர்வாகம் அதை பற்றி போட்டிருக்கு. வாழை மர பரிகாரம் பண்ணும் இடம் இது. அப்படியே நேராக நடந்து போனோம்னா நம்ம வந்து அந்த அம்மன் சன்னதி பார்க்கலாம். விசாலாட்சி அம்மன் சன்னதி பார்க்க முடியும். இன்றைக்கி ஏதோ ஒரு ஃபேமிலி வந்து இங்கே பரிகாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மன் சன்னதியை ஒரு வலம் வரலாம் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டுருக்கேன். இந்த கட்டிட அமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சன்னதி சுற்றி வர இடம் வந்து கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. ஒருத்தவங்க நடக்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து இருக்குது. இது வந்து இரண்டாவது பிரகாரம். இப்போ இந்த இரண்டாவது பிரகாரத்தில் இருந்து அடுத்த வாயில் வழியாக நம்ம உள்ளே போகும்பொழுது நமக்கு முதல் பிரகாரம் வரும். அங்கே தான் மூலவர் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறார் அற்புதமாக. திருஞான சம்பந்தர், சுந்தரர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிறப்பான தலம் இது. மூலவரை சுற்றி வரக்கூடிய முதல் பிரகாரம் இது. லைட் இல்லைன்னா கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும் போல், ஆனால் ரொம்ப அமைதியாக இருந்தது. இதை சுற்றி வரும்பொழுது மனதுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. இங்கே இருக்கிற மூலவரை நீலகண்டேஸ்வரர் அப்படிங்கிற பேராலையும் அழைக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, வசிஷ்ட முனிவர் வந்து தினமும் இரவில் நடராஜ பெருமானை வந்து எப்பயுமே தரிசிப்பாராம். அப்போ ஒரு முறை வந்து வசிஷ்ட முனிவர் வந்து இந்த தலத்துக்கு வந்திருக்கும் போது இரவில் தங்க நேர்ந்ததாக சொல்கிறாங்க. அப்பொழுது இங்கிருக்கும் இறைவன் வந்து அவருக்கு ஆடலரசன் கோலத்தில் காட்சி கொடுத்ததா ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். யம தர்மராஜன் சன்னதிக்கு போகும் வழி மூன்றாம் பிரகாரத்தில். இந்த திருத்தலத்தில் சிவபெருமான் வந்து யம தர்மராஜாவிற்கு அதிகாரம் வழங்கியதாக ஒரு நம்பிக்கை இருக்குது யம தர்மராஜாவிற்கு. அதனால் இந்த கோயிலில் வந்து தனி சன்னதி இருக்குது. யமன் சனீஸ்வரனுக்கு அதிபதி. அதனால் இங்கு நவகிரகங்கள் கிடையாது. நவகிரகங்கள் ஒன்பது படிகளாகவும் ஒன்பது தீப வடிவிலும் உள்ளனர். இவற்றை வணங்கினால் நவகிரக தோஷம் விலகும் அப்படின்னு போட்டிருக்கு. இங்கே இருக்கிற யம தர்மராஜனுக்கு பேர் வந்து அதிகார வல்லவர். அவருடைய சன்னதிக்கு போகும் வழி தான் இப்போ நாம் நிற்கிறோம்.
திருக்கடையூரில் வந்து சிவபெருமான் யம தர்மராஜனை காலால் எட்டி உதைத்ததனால யம தர்மராஜன் வந்து மாண்டு போகிறாரு. அவருக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து குழந்தையாக வந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே. ஸ்ரீ மிருத்யுஞ்சயர் அதிகார வல்லவர் சன்னதி திருப்பாஞ்சலியில் இருக்கும். அந்த கோயில் பற்றிய இந்த டீட்டெயில்ஸ் இங்கே நம்ம பார்க்குறோம். அருள்மிகு நீலிவனேஸ்வரர் திருக்கோயில், தாட்சாயினி அம்பிகா சமேத மிருத்யுஞ்சயர் யம தர்மராஜ சுவாமி. இங்கே இருக்கிற வழிபாட்டு சிறப்பு சொல்லியிருக்காங்க. சுவாமி வந்து மிருத்யுஞ்சயர் சிவன், யமபயம் போக்குபவர். அம்பாள் வந்து தாட்சாயணி பார்வதி தேவி, மாங்கல்ய பாக்கியம் கொடுப்பவர்.
மூணு அஞ்சு ஏழு ஒம்பது வாரம்
யம தர்மராஜா வந்து அதிகார வல்லவர், நீண்ட ஆயுள் தருபவர். இத்திருத்தலத்தில் சுவாமி மிருத்யுஞ்சயர்.
அனுகிரகத்தால் ஆயுளோடும்
திருக்கடையூரில் சம்ஹாரம் செய்யப்பட்ட யம தர்மராஜாவிற்கு உயிர் கொடுத்து மீண்டும் உத்தியோகத்தை அளிக்கிறார். ஆகையால் இத்திருத்தலத்தில் பதவி இழந்தவர்கள், உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள் சனிக்கிழமை தோறும் எள் தீபம், எள் சாதம், கருப்பு வஸ்திரம், பலாப்பழம், கருப்பு திராட்சை ஆகிய பூஜை பொருட்களுடன் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வழிபட்டால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம்.
எழுபதாம் கல்யாணம் மிக சிறப்பாகும். எள் தீபம், எள் சாதம்,
ஜாதகத்தில் சனி தோஷம் உள்ளவர்களும் தீராத நோயால் அவதிப்படுபவர்களும் மிருத்யுஞ்சய ஆயுஷ் ஹோமம், அபிஷேகம், மிருத்யுஞ்சய ஜபம் மற்றும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்தால் யம தர்மராஜாவின் அனுகிரகத்தால் ஆயுளோடும் நோயற்ற வாழ்வும் வாழ இறைவன் அருள் புரிவார்.
மூணு
மேலும் இத்திருத்தலத்தில் ஷஷ்டி அப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம், பீமரத சாந்தி எழுபதாம் கல்யாணம், சதாபிஷேகம் எண்பதாம் கல்யாணம் செய்வது மிக சிறப்பாகும்னு போட்டிருக்கு. மூன்றாம் பிரகாரம் வலம் வரும் வழியில் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இங்கே யம தீர்த்தம் பார்க்குறோம். இந்த யம தர்மராஜன் சன்னதியில் அந்த போர்டில் சொல்லியிருந்த மாதிரி மனுஷங்களுக்கு வந்து நல்ல உடல் நிலையும் அதே மாதிரி நல்ல மனநிலையும் அது மட்டும் இல்லாமல் நல்ல செல்வமும் இருந்ததுன்னா வாழ்க்கை கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கும். அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த திருத்தலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய அந்த கட்டமைப்பும் பார்த்திங்கன்னா நான் நிறைய பார்த்த கோயில்களில் இருக்கிற மாதிரியே இந்த மாதிரி மூன்று பிரகாரங்கள் இருக்குது. இது பெரிய பிரகாரமாக இருக்குது. சுற்றி வர இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. திருவாசி மற்றும் திருப்பராய்த்துறையில் பார்க்குற மாதிரியே இருக்குது எனக்கு. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைஞ்ஞீலி அப்படின்னு சொல்லும் பொழுது இறைவனுக்கு மட்டுமே படைக்கப்படுகின்ற கல் வாழை அப்படிங்கிற அந்த வாழை மரத்தை குறிக்குது. அப்படிப்பட்ட கல் வாழை தான் இந்த திருத்தலத்துடைய தல விருட்சம்.
சப்த கன்னிமார்களாகிய பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவர்கள் ஏழு பேரும் இந்த தலத்தில் வந்து அன்னையை நோக்கி, அம்பாளை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. அன்னை அவர்களுக்கு தோன்றி வரமளித்து, நீங்கள் இந்த தலத்திலேயே வாழையா என்றுமே நிலை பெற்று என்னை எப்பவுமே கண்டுகளிக்கலாம் அப்படின்னு வரம் கொடுத்துருக்கிறதா கேள்விப்பட்டோம். இங்கே கல்யாண தீர்த்தம். வசிஷ்ட முனிவருக்கு ஆடலரசன் கோலத்தில் இரவு நேரத்தில் காட்சி தந்ததுனால இந்த இடம் வந்து மேல சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு பேரும் பெற்றிருக்கு. இப்படி பல சிறப்புகள் வாழ்ந்த தலமாக தெரியுது. இது நல்ல பழமையான கோயிலாக இருக்குது. இதோட கட்டமைப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. மிக பழமை வாய்ந்தது. அப்படியே பேசிக்கிட்டே இந்த மூன்றாவது பிரகாரத்தை முழுசாக ஒரு பெரிய ரவுண்ட் அடித்தாச்சு. ரொம்ப அமைதியாக நிம்மதியாக இருந்தது. மூன்றாம் பிரகாரம் சுற்றி வந்தாச்சு. திருச்சிராப்பள்ளியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதிமூன்று பாடல் பெற்ற தலங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த கோயிலில் நிறையா கூட்டங்கள் வராங்க. திருப்பால்துறை போன்ற கோயில்களுக்கு நிறைய மக்கள் வர்றதில்லை. இந்த கோயிலுக்கு நாம் திருச்சிராப்பள்ளி சத்திரம் பேருந்துலேருந்து வரோன்னு சொன்னால் நாம் திருவானை கோயில், அதுக்கப்புறம் நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து சேலம் ரோட்டில் வந்து துறையூர் ரோட்டில் நொச்சியமில் ரைட் டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துறையூர் பைபாஸ் மண்ணச்சநல்லூரில் லெஃப்ட் எடுக்கும். அதில் போயிட்டு மறுபடியும் திருப்பைஞ்ஞீலிக்கு லெஃப்ட் ரோடு கட் ஆகும். ஒரே ரோடு தான், அதில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்க வேண்டியது தான். இப்போ நான் சொன்ன அந்த பாதையை நாம் போகும்பொழுது பார்க்கலாம், அப்படியே பைக் ரைடில் பார்க்கலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய அந்த முன் வாசலை தாண்டி ஒரு பெரிய சுற்றுப்பிரகாரம் இருந்துச்சு. அதை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வரலான்னு சொல்லி பைக்கில் அப்படியே ரவுண்ட் அடிக்கிறேன். இந்த மதில் சுவர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோட்டை மதில் சுவர் மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதை சுற்றி வரும்பொழுது அரண்மனை மாதிரி இருக்குது. அப்படியே இந்த ரைடு போயிட்டு இருக்கும்பொழுதே இன்னும் சில தகவல்கள் நாம் பேசுவோமே. இந்த தலத்துக்கு வந்து தென் கைலாயம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருப்பதாக புராண வழி தகவல்கள் மூலமாக நம்ம கேள்விப்படுறோம். ஒரு முறை வாயு தேவருக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவர் அப்படிங்கிற போட்டி உருவாகியிருக்கு. அப்போது ஆதிசேஷன் வந்து கைலாயத்தை சுற்றி வளைச்சிக்கிட்டாராம். அவர் சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கிறத தளர்த்துறதுக்காக சண்டமார்தம் என்னும் ஒரு கடுமையான சூறாவளி காற்றை வாயுதேவன் உருவாக்கியதாக சொல்கிறாங்க. அந்த சூறாவளியோட எஃபெக்டில் அந்த கைலாயத்தில் இருந்த எட்டு சிகரங்கள் பெயர்ந்து பூலோகத்தில் விழுந்திருக்கு, வெவ்வேறு இடங்களில் விழுந்திருக்கு.
அந்த எட்டு சிகரங்களில் ஒரு சிகரத்தோட பெயர் வந்து ஸ்வேதகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்வேதகிரி என்னும் தலம்தான் இப்பொழுதுள்ள திருப்பைஞ்ஞீலி அப்படிங்கிற மாதிரி புராண தகவல்கள் கூறுது. அதனால் இந்த இடத்திற்கு தென் கைலாயம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது மீதி இருக்கிற அந்த ஏழு இடங்களும் கண்டிப்பாக கைலாயம்க்கு ஈக்குவலான ஒரு பெயர் பெற்றதாக தான் இருக்கணும். அதில் இன்னொரு சிகரம் விழுந்த இடம் வந்து திரு ஈங்கோய் மலைங்கிறாங்க. இந்த சேலம் ரூட்டில் முசிறி தாண்டி இருக்குது. அந்த கோயிலுக்கும் நான் ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கேன். அதுவும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஒரு பாடல் பெற்ற தலம். அதை பற்றி நாம் ஏற்கனவே இந்த சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நமது சேனலில் நிறைய பிளேலிஸ்ட் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து திருச்சிராப்பள்ளியில் உள்ள பாடல் பெற்ற சிவன் கோயில்கள் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் தான் நான் இந்த பதிவுகள்லாம் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருச்சியில் இருக்கிற பதிமூணு கோயில்கள் பற்றி, அதில் திரு ஈங்கோய் மலை பற்றி ஒரு டீட்டெயில்டு பதிவை பார்க்கலாம். இறைவன் பொதிச்சோறு கொடுத்த ஒரு நிகழ்வும் இந்த தலத்தில் நடந்ததாக புராண வழி தகவல்கள் வந்து கூறுது. ஒரு முறை திருநாவுக்கரசர் திருச்சிராப்பள்ளி தாயுமானவர் கோயில் மற்றும் திருக்கற்குடி, அதாவது இன்னைக்கு வந்து உய்யக்கொண்டான் திருமலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கரூர் சாலையில் இருக்கிற திருப்பராய்த்துறை, இந்த தலங்களை பார்த்துட்டு திருப்பைஞ்ஞீலி பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காரு. வழி தவறி எங்கேயோ போயிட்டாரு. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்ததுனால பசி தாகம் எடுத்து மிகவும் களைப்புற்று இருக்காரு. அப்படியே பேசிக்கிட்டே நம்ம வந்து இந்த துறையூர் பைபாஸ், மண்ணச்சநல்லூர்லேருந்து துறையூர் பைபாஸ் ரோடை பிடிச்சி இப்போ நம்ம நொச்சியம் நோக்கி போயிட்டுருக்கோம். மறுபடியும் புராண கதைக்கு வருவோம். அவருடைய களைப்பை நீக்குவதற்காக இறைவன் வந்து ஒரு குளத்தையும் ஒரு மண்டபத்தையும் தோற்றுவித்து ஒரு அந்தணர் ரூபத்தில் கட்டுச்சோரோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா புராணம் கூறுது. அப்புறம் திருநாவுக்கரசரை குளிக்க சொல்லி அவருக்கு அந்த பொதிச்சோறு கொடுத்து அவருடைய களைப்பை நீக்கி அதுக்கப்புறம் வந்து அந்தணர் கிளம்புறாரு. அவர் கிளம்பும்போது நீங்கள் எங்கே போகிறீங்கன்ட்டு திருநாவுக்கரசர் கேட்குறாரு. நான் திருப்பாஞ்சலி போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே திருநாவுக்கரசர் நானும் அந்த இடத்த தான் தேடி அலையிறேன், என்னை அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி அவர் கூட போகவும் ஒரு ஸ்டேஜில் இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த அந்தணர் வந்து மறைஞ்சிட்டாரு. அப்போ தான் திருநாவுக்கரசர் உணர்ந்திருக்காரு, இறைவனே தனக்கு வந்து வழிகாட்டி தன்னுடைய களைப்பை நீக்கி இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கிறதா அவர் உணர்ந்திருக்காரு. இப்போ நாம் இங்கே வந்து நொச்சியம் வந்துட்டோம். சேலம் திருச்சிராப்பள்ளி ரோட்டில் லெஃப்ட் எடுத்து சமயபுரம் டோல்கேட்டை நோக்கி இப்போ போயிட்டுருக்கோம். அப்படியே டோல்கேட்டை தாண்டி கொள்ளிடம் பாலத்தில் பயணிக்கிறோம். நிறைய கோயில்களுடைய தல வரலாறு பார்க்கும்பொழுது, குறிப்பாக மலை சம்மந்தப்பட்ட இடங்களில் பார்க்கும்பொழுது அந்த மலைகள் வந்து வேறு மலையிலேருந்து உருவாகி இருக்கிற மாதிரி தான் புராணங்கள் கூறுது. இப்போ எப்படி வந்து கைலாயத்திலிருந்து விழுந்த ஒரு சிகரம் தான் திருப்பாஞ்சலி அப்படின்னு கூறுது.
விஞ்ஞானிகளை கேட்கும்பொழுது மலைகள் எப்படி உருவாச்சுன்னா அவங்க இதுக்கு வேறு ரீசன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த மலைக்கோட்டையும் பார்த்திங்கன்னா அந்த எட்டு சிகரங்களில் கைலாயத்திலிருந்து விழுந்த எட்டு சிகரங்களில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் புராணம் கூறுது. அப்படின்னு பார்க்கும்பொழுது திருச்சியிலேயே மூணு சிகரங்கள் இருக்குது. எது எப்படியோ இந்த கோயில்களுக்கு போகும்பொழுது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதுங்கிறது உண்மைதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.